الله أكبر، الله أكبر، الله أكبر.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الذين أوتوا العلم ويلكم ثواب الله خير لمن آمن وعمل صالحا ولا يلقاها إلا الصابرون. وقال نبي الله سيد البشر முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஹரஜ ஃபீ தலபில் இல்ம் ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ் ஹத்தா யர்ஜிஅ. ரவாஹு திர்மிதி. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம், முசீபத்துகளை விட்டோம், கெட்ட முடிவுகளை விட்டோம், நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் சிறப்பான நமது அத்தாயாவுடைய குழுமத்தில் பங்கெடுத்து இந்த மதரசாவின் திட்டத்தின் கீழ் மிகச்சிறப்பாக இங்கே கல்விகளை பயில்கிற என் அன்பு பிள்ளைகளை, இங்கே மிக அழகாக நமது பிள்ளைகளை உருவாக்கி வார்த்தெடுத்து கொண்டிருக்கிற பிரின்சிபல் உட்பட பேராசிரியர் பெருமக்களே, அல்லாஹ் அவன் பொருத்தம் பெற்றவர்களில் நமக்கு தங்குவதற்கான தௌஃபீக்கை வழங்குவானாக. அல்லாஹ் நமக்கு கொடுத்த எல்லையில்லாத வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அருட்கொடைதான் கல்வி. அதை தேடுதல், அதற்காக காலம் கொடுத்தல், அதை அடைவதற்காக நமது பெற்றோர்கள் நமக்கு முன்வந்து தியாகம் செய்து அனுப்பி வைத்தல் அத்தனையும் அவன் நமக்கு கொடுத்த எல்லையில்லாத அருட்கொடை. அல்லாஹ் நன்றியோடு இருக்க செய்வானாக. அன்பு பிள்ளைகளே, ஓதுகிற காலம் ஒரு பொற்காலம். நான் வளர்ந்ததெல்லாம் மதரசாவின் காலத்தில் வளர்ந்தேன். ஓதும் காலம் பாக்கியமாக்கினேன். எங்கள் கல்லூரி, நான் என்று அங்கே கால் வைத்தேனோ அன்று முதல் கல்லூரியில் முதல் மாணவனாகவே வந்தேன். பட்டம் வாங்கும் காலம் வரையிலும் பட்டத்திலும் நானே முதல் சனது பெறுகிறேன்.
என்னுடைய ஸ்டூடெண்ட் கிளாஸ்மேட் 25 பேர், அத்தனை பேர்களுக்கும் பாடம் நடத்தும் வாய்ப்பையும் அல்லாஹ் ஓதும் காலத்திலேயே தந்தான். உஸ்தாத்மார்களின் உயிரோட்டமான துஆ, அல்லாமா ஷம்சுல் ஹுதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹதரத் அவர்களின் பணியாளனாக அல்லாஹ் என்னை நியமனம் செய்தான். ஹதரத் அவர்களுக்கு செய்த பணிவிடையும் அந்த பரக்கத்தும் அவர்களின் துஆவும் காரணங்களில் மகத்தானது. நாம் எப்படி நம்மை வளைத்து கொண்டோமோ அப்படி அல்லாஹ் நம்மை வளர்த்தும் விடுவான். உங்களை நீங்கள் வளைக்கிற போது அல்லாஹ் வளர்க்கிறார். கொஞ்சம் நீங்கள் உங்களை கொடுத்தால் அல்லாஹ் தன்னை முழுமையாக உங்களோடு தந்து விடுவான். நீங்கள் முயற்சி தான் மகத்தானது. கல்வியை அடைவதற்கு முதல் காரணம் முயற்சி. முயற்சி என்பது அது வார்த்தைகளால் முயற்சி செய்கிறேன் என்பதல்ல. என் இரவும் என் பகலும் என் விழிப்பும் என் உறக்கமும் கல்வியின் கவனத்தில் இருக்க வேண்டும். நான் வளர வேண்டும், உயர வேண்டும். வெறும் வார்த்தைகளை சொந்தமாக்கி வெளியேறக்கூடாது. என்னை பார்க்கிறவர்களெல்லாம் வாழ்க்கையில் வளம் பெறும் இடத்தில் நான் இங்கிருந்து வெளியாக வேண்டும். ஏன் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கல்வியை தேடுவதற்கு நீங்கள் எப்போது மதரசாவுக்குள்ளே வந்து விடுகிறீர்களோ, நீங்கள் இருக்கும் இடம் அல்லாஹ் தன்னை அடைவதற்கு சாலிஹீன்கள் கொடுத்த பாதை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன் ஹரஜ ஃபீ தலபில் இல்ம் ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். இமாம் திர்மிதி பதிவு செய்வார், யார் கல்வியை தேடி பயணமாகி விட்டார்களோ, தன் தாயை விட்டும் தந்தையை விட்டும் உறவை விட்டும் பிறந்த வீட்டை விட்டும் புறப்பட்டு கல்வி தேட வெளியானார்களோ, சர்க்காரை ஆலமின் வாசகம் ஹரஜாங்கிறார், வெளியே போயிட்டார். தாயை விட்டும் தந்தையை விட்டும் வளர்ந்த வீட்டை விட்டும் ஓடியாடி விளையாடிய தெருக்களும் அந்த வீதிகளையும் விட்டும் அவர் வெளியேறினார். கல்வியை தேடி அவர் எங்கே போய் சேர்கிறார்? ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ் தனக்கென்று வைத்த பாதைக்குள்ளே அவர் வந்து விட்டார். அல்லாஹ்வின் பாதைக்குள்ளே நான் வந்து விடுவேனேயானால் இனி ஒருவர் என்னை சருக வைக்க எந்த தகுதியும் பெறமாட்டார். அவன் பாதைக்குள்ளே நான் இருக்கிற வரையிலும் என்னை யாரும் தீங்கு செய்ய முடியாது. அவன் பாதைக்குள்ளே நான் என்னை ஆக்கிக் கொள்கிற போது அதன் பாதுகாவலர்கள் மலக்குகள் என்கிறார்கள் பெருமக்கள். எதுவரையிலும் ஹத்தா யர்ஜிஆ, இங்கிருந்து நீ திரும்பிச் செல்கிற வரையிலும். எனவே ஒரு பொற்காலம், அவன் பாதை 1000 இருக்கிறது. கல்விக்குள்ளே நீங்கள் வந்த காலத்தை சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் விரும்பும் பாதை என்கிறார்கள். அப்படியானால் என்ன தவம் செய்திருப்போமோ அல்லாஹ் நம்மை இங்கே கொண்டு சேர்த்தார். எத்தனை பேர் தங்களது முயற்சிக்கு பின்னாலேயே அல்லாஹ் இதை கொடுக்கிறான். அல் ஜூது மின்னா வல் இத்மாமு மினல்லாஹ். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், முயற்சி நம்மை சார்ந்தது, அதற்கு பின்னால் அதை முழுமையாக்கி தருவது அல்லாஹ்வின் பொறுப்பு என்றார்கள். நீ முயற்சி செய், இதன் முழுமை ரப்பு கொடுப்பான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஆயிஷா நாயகியை கூப்பிட்டு சொர்க்கத்தின் வாசலை தட்டுங்கள், தொடர்ந்து தட்டுங்கள். நான் இந்த செய்தியை பல்லாயிரம் தடவை சொல்லியிருக்கிறேன். சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஆனந்தம். தட்டுங்கள் என்று நிறுத்தவில்லை, தொடர்ந்து தட்டுங்கள் என்கிறார்கள். எந்த ஒரு இலக்கை அடைவதற்கும் அந்த முயற்சி தொடர்ச்சியாக வேண்டும் என்கிறார்கள் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாவிமி கரஅபாபில் ஜன்னா, சோனத்து வாசலை தொடர்ந்து தட்டுங்கள் ஆயிஷா. அறிவுலகத்தின் கலை களஞ்சியம் அன்னை ஆயிஷா. சொர்க்கம் எங்கே, அதற்கு வாசல் எங்கே, நான் எங்கே நின்று தட்ட வேண்டும் கேட்கவே இல்லை. அகிலத்தின் சர்க்கார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பு துணைவி அன்னை ஆயிஷா, தட்டுங்கள் சோனவாசலை தொடர்ந்து என்றெல்லாம் சொன்னபோது எங்கே சொர்க்கம் எங்கே வாசல் என்று கேட்கவில்லை. பிமாதா என்றார்களாம். எதை கொண்டு தட்ட வேண்டும்? தெளிந்திருக்கிறார்கள். சொர்க்கம் உண்டு, வாசலும் உண்டு, தட்டவும் முடியும், தொடர்ந்தும் அந்த பணியாற்ற முடியும். எதை கொண்டு நான் செய்ய வேண்டும் என்கிறார்கள். சர்க்காரை ஆலமில் ஜூ ஆயிஷா, கொஞ்ச நேரம் பசித்து பாருங்கள் என்கிறார்கள். பசித்து பாருங்கள், பசி இருக்கிற போது நீங்கள் தட்டும் இடம் சுவனத்து வாசல் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பசி சுவனத்து வாசலை தட்டும் இடத்தில் கொண்டு உங்களை நிறுத்தும். பெருமானாருடைய வஃபாத்துக்கு பின்னால் ஆயிஷாவை நான் கண்டேன். அண்ணல் உருவா ரலியல்லாஹு சொல்வார்கள், அக்கா மகன் உருவா, நான் ஆயிஷா நாயகியை கண்டேன். அவர்கள் காலமெல்லாம் நோன்பு நோற்றவர்களாக இருந்தார்கள். அம்மா ஏன் தொடர்ந்து நோன்பு வைக்கிறார்கள்? என் பெருமான் தொடர்ந்து சொர்க்கத்து வாசலை தட்டச் சொன்ன போது எதை கொண்டு என்று கேட்டபோது பசித்திருந்து தட்டுங்கள், நான் இப்போது பசியில் தொடர்கிறேன் என்கிறார்கள். ஏன்? அண்ணலார் இருக்கிற வரையிலும் நான் தொடர்ந்து நோன்பு வைக்க முடியாது. அண்ணலாரின் மகிழ்ச்சிக்கும் அண்ணலாரின் திருப்திக்கும் அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சிறப்பான வாழ்க்கைக்கும் நான் தோள் கொடுக்க வேண்டும், துணை நிற்க வேண்டும். இன்றைக்கு தொடர்ந்து நான் சோனத்து வாசலை தட்டுகிறேன் என்கிறார்கள் ஆயிஷா. நான் கற்றுக் கொடுக்கிற பாடம் முயற்சி இருக்க வேண்டும், நம்பர் 1. நம்பர் 2, அது தொடர்ச்சியாக வேண்டும். முயற்சி ஏனோ தானோ. பல பேர் தோற்று போனார்கள் இந்த பாதையில், பல பேர் விழுந்து விட்டார்கள் இந்த பாதையில். இந்த பாதையில் நின்றவர்களும் நிலைத்தவர்களும் முயற்சியை தொடர்ச்சியாக்கியவர்கள். மூன்றாவது, என்னால் முடியும் என்ற அளப்பரிய நம்பிக்கை வர வேண்டும். என்னால் முடியும். இப்ப நம்ம எப்படி நம்மால் அவ்வளோ விளங்க முடியுமா? நம்ம நேரங்களை கொடுக்க முடியுமா? நாம் கல்வியாளர் ஆக முடியுமா? மிகச்சிறந்த பேச்சாளராக, மிகச்சிறந்த மார்க்க மேதையாக ஆக முடியுமா? அந்த கேள்வி ஆபத்தானது. அந்த எண்ணம் டேஞ்சர். என்னால் முடியும். அல்லாஹ் விரும்புவதெல்லாம் நீ உறுதிப்படுவதை அவன் விரும்புகிறான். நீ உறுதிப்பட்டால் உன் உறுதி கெட்டு போகாமல் இருப்பதில் அல்லாஹ்வே துணை நிற்பான். நீ உறுதிப்படணும். என்னால் முடியும், என்னால் முடியும் என்று நீ சொல்கிற போதெல்லாம் அல்லாமா ஷம்சுல் ஹுதா ரஹிமஹுல்லாஹ் சொன்ன பாடம் ஞாபகம் இருக்கிறது. அவர்களின் பாடத்தில் இருக்கிற போது எங்களை ஊக்குவிக்க சொன்ன வார்த்தை, மலையை, இந்த மலையை தூக்கி வா என்று ஒருவர் சொன்னால் முடியாது என்று தம்பி சொல்லிவிடாதே என்றார்கள். மலை எவ்வளவு பெரியது, நான் எவ்வளவு சிறியவன், என்னால் மலையை தூக்க முடியுமா? இந்த மலையை தூக்கிவிடு என்று ஒருவர் சொன்னால் என்னால் முடியாது என்று சொல்லாதே. நாங்கள் கொஞ்சம் வியந்தோம். அடுத்து அவர்களின் நாவில் அல்லாஹ் பேசினான். சொன்னார்கள், கொஞ்சம் தூக்கி விடுங்கள், நான் தூக்கி வருகிறேன் என்று சொல்கின்றார்கள். உன்னை தூக்கச் சொன்னவரை கொஞ்சம் தூக்கி ஹெல்ப் பண்ணுங்க, நான் தூக்கிட்டு வரேன்னு சொல். அவர் வியந்து போவார், நீ ஜெயிக்கிறாய் என்றார்கள். நீ ஜெயிக்கிறாய், இது எப்படி முடியும் என்று நீ கேட்பதுதான் உன் கல்வியும் உன் வளர்ச்சியும் தடை செய்யப்படும் இடம் என்றார்கள். முடியும், எது முடியாது? ஹிம்மத்துர் ரிஜாலி தொகுதிமுல் ஜிபால், மனித முயற்சி மலையையும் தகர்க்கும் என்று அரபி இலக்கிய பழமொழி ஒன்று பேசும். ஹிம்மத்துர் ரிஜால் தொகுதிமுல் ஜிபால், மனித முயற்சியால் மலையை கூட தகர்க்க முடிந்ததா இல்லையா? மலை தகர்ந்த போதுதான் கட்டிடமாக மாறியது. அஸ்திவாரத்தின் கீழே மலை கற்கள் நின்று இந்த கட்டிடத்தையே தூக்கி நிறுத்துகிறது. அத்தனைக்கு பின்னாலும் மனிதனின் முயற்சி இருக்கிறது என்கிறார்கள் சாலிக்கீங்கள். எனவே முயற்சி, அந்த முயற்சியின் தொடர்ச்சி, என்னால் முடியும் என்ற நம்பிக்கை, இந்த மூணும் உனக்கு கிடைக்கிற போது நீ நிமிர்கிறாய், வளர்கிறாய், உயர்கிறாய். ஒரு காலம் உன் பெயரை உலகம் சொல்லும் இடத்தில் அல்லாஹ் ஏற்பாடு செய்வான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. இமாம் சக்காக்கியை நீ தெரிந்திருக்க வேண்டுமே. மிஃப்தாஹுல் உலூம் என்று ஒரு கிதாப் எழுதுவார். அரபி இலக்கியமும் இலக்கணமும் நிறைந்த அற்புதமான பல கிதாபுகளின் பதிவேடு அது. உலகம் மூக்கில் விரல் வைத்து ஆச்சரியப்பட்ட கிதாப் இமாம் சக்காக்கி எழுதிய கிதாப். யார் அந்த சக்காக்கி? யார் அந்த இமாம் சக்காக்கி? அவர் ஒரு கொல்லர், இரும்பை அழகுபடுத்துகிற வேலை அவருக்கு ஒரு திறன் இருந்தது. இரும்பில் பேனா செய்தார். ஒரு தடவை அழகாக செய்தார். அந்த பேனா கவர்ச்சியானது.
இரும்பில் அழகூட்டினார். அதற்கு ஒரு மூடியும் போட்டார். அந்த மூடி பொருத்தப்பட்ட பேனா மக்களின் கவர்ச்சியாக இடம்பெற்று அது கலையரங்குக்குள்ளே வருகிறது. மக்கள் கண்கவரும் இடத்துக்குள் அந்த பேனா வந்து அந்த பேனாவின் பார்வையாளர்கள் கூட அரசாங்கம் வரையிலும் செய்தி போனது. அன்றைய அரசு இமாம் சக்காக்கியின் பேனாவை அங்கே காட்சி பொருளாக இருந்ததை அரண்மனைக்கு வேண்டும் என்று கேட்டுவிட அரண்மனைக்குள்ளே அந்த பேனா போகிறது. வியந்து போகிறார் நாட்டின் பேரரசர், வியந்து போகிறார். எத்தனை ஆற்றல்! ஒரு இரும்பை இவ்வளவு அழகாக்க முடியுமா? ரம்யமாக்க முடியுமா? எழுதுகோலாக மாற்றியிருக்கும் அந்த திறன் படைத்த இளைஞனை நான் பார்க்க வேண்டும் என்றார் அரசர். இமாம் சக்காக்கி அரண்மனைக்கு அழைத்து வரப்படுகிறார். நாடெல்லாம் கௌரவிக்கப்படுகிறார். அந்த எழுதுகோலை தயார் செய்ததால் ஒரு சராசரி கொல்லப்பட்டறையில் வேலை பார்க்கிற ஒரு இளைஞர் கிட்டத்தட்ட தன் லைஃபில் பெரும் பகுதி அங்கேயே வாலிபத்தை அவர் முழுமையாக்கி இருக்கிறார், அழித்தும் இருக்கிறார். முடியுமா? கொண்டு வாருங்கள் அந்த இளைஞனை. அரண்மனை வரவேற்க காத்திருக்க இளைஞர் உள்ளே வருகிறார். அரசர் எழுதுகோலை எடுத்து பார்த்துவிட்டு, ஆச்சரியமான எழுதுகோல், அழகாகவே தந்திருக்கிறீர்கள், உங்களை நாங்கள் அரசாங்கத்தில் வைத்து கௌரவிக்க விரும்புகிறோம் என்று பேச்சு நடக்க இமாம் சக்காக்கி நிற்க, அரண்மனையின் அரசரும் அரசரின் அவையவர்களும் இருந்து பேச திடீரென்று உள்ளே ஒருவர் வந்தார். அவர் வருகையை பார்த்து அரசாங்கமே எழுந்திரித்தது. நாட்டின் பேரரசரும் எழுந்திரித்தார், வரவேற்றார், ஆறத் தழுவினார், அமரச் செய்தார். தடுமாறி போகிறார். ஒரு சில வினாடிகள் திகைத்து போய் நின்றார் இமாம் சக்காக்கி. யார் இவர்? அரசாணையின் பேரால் அரசாங்கத்துக்குள்ளே அரண்மனைக்குள்ளே நான் வந்திருக்கிறேன். ஒரு எழுதுகோலை அழகாகவும் முறையாகவும் சரியாகவும் இயக்கத்தக்க இடத்திலும் நான் ஆக்கிக் கொண்ட காரணத்தினால் அரண்மனை என்னை வரவேற்று இன்றைக்கு பேரரசர் அன்பளிப்பு தர அழைத்திருக்கிறார். நான் நிறுத்தப்பட்டு அவர்கள் என்னிடத்தில் இதன் விவரங்களை கேட்க, உள்ளே வந்த மனிதருக்கு அரசாங்கமும் அமைச்சரும் எழுந்திருக்க, அமைச்சர்கள் எழுந்திருக்கும் அந்த இடத்தில், நாட்டை ஆள்கிற பேரரசரும் எழுந்திருத்த போதுதான் ஒரு வினாடி கொஞ்சம் திகைத்து போய் நின்றார் இமாம் சக்காக்கி. யார் இவர்? இவருக்கென்ன இந்த மரியாதை? எங்கே கிடைத்தது? எப்போது கிடைத்தது? எதனால் கிடைத்தது? கொஞ்சம் வியந்து போய் நிற்கிறார்.
இத்தனை பெரிய ஆற்றல் மிக்க பணியை செய்து அரசால் கௌரவிக்கப்படும் இடம் வரைக்கும் கொண்டு நிறுத்தப்பட்ட இளைஞர் சக்காக்கி விசாரிக்கிறார். அடுத்த கணம் அவர் இந்த மண்ணில் அரசாங்கம் கௌரவிக்கப்படும் இடத்தில் இருக்கிற பெண்ணம் பெரிய ஆலிம் என்றார்கள். அவர்தான் இந்த அரசாங்கத்தின் முஃப்தி என்றார்கள். மார்க்க தீர்ப்பு வழங்குவதற்காக அரசு அவரை நியமனம் செய்திருக்கிறது என்றார்கள். அல்லாவையும் ரசூலையும் நன்கு உணர்ந்த கல்வியாளர் என்றார்கள். அப்படியே கொஞ்சம் நேரம் தன்னை சிந்தனையில் ஈடுபடுத்திக் கொண்ட சக்காக்கி கௌரவிக்கப்படும் கௌரவிப்பையெல்லாம் பெற்றாலும் உள்ளம் அங்கே நிற்கிறது. அங்கிருந்து வெளியாகிறார். அரசாங்க வரவேற்பை பெற்று இப்போது அவர் பணி எப்படி இருக்க வேண்டும்? இன்னும் இதில் துரிதப்படுத்தப்பட வேண்டும். தான் செய்யும் பணியை இன்னும் அழகுபடுத்த வேண்டும், மெருகூட்ட வேண்டும். காரணம், அவர் செய்த ஒரு எழுதுகோளுக்கு அரசாங்கமே அவரை கூப்பிட்டு கௌரவித்து இங்கே பொது தளத்தில் அதை வைக்கப்பட்டிருக்கிறது, கண்கவர் இடத்தில் வைக்கப்பட்டது, கண்காட்சியாக ஆக்கப்பட்டது, நாட்டினுடைய பெரிய இடம் வரைக்கும் அது சென்றிருக்கிறது. அடுத்து அந்த பணியில் அவர் தொடர வேண்டும். ஊக்கப்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்த ஊக்கத்தை அடுத்து இதைவிட மிகச்சிறப்பாக ஆக்க வேண்டும். அந்த கட்டத்துக்குள் அவர் நுழையவில்லை என்று என் பிள்ளைகளுக்கு நான் தருவேன். வெளியே வந்தார், யோசிக்கிறார். இரவெல்லாம் தூக்கமில்லை, இரவெல்லாம் தூக்கமில்லை. நான் எத்தனை பெரிய முயற்சிக்கு பின்னால் செய்த என் எழுதுகோளுக்கு அங்கே வரவேற்போ, ஆனால் நிறுத்தி வைத்து என்னிடத்தில் அரசாங்கம் பேசியது. அவர் வந்தபோது அரசாங்கமே எழுந்திருத்தது. அப்படியானால் அது அல்லவா மிகப்பெரிய வாய்ப்பும், அதல்லவா மிகப்பெரிய அந்தஸ்தும். ஒரு சில நிமிடங்களில் அவருடைய சிந்தனை அடுத்த நாள் தன்னுடைய கொல்லப்பட்டறைக்கு லீவ் விடுகிறார், மூடுகிறார். தொடர வேண்டிய காலத்தில் வரவேற்புகள் வந்து குவிந்த காலத்தில் மூடுகிறார். புறப்பட்டார். அவர் எங்கே பணியாற்றுகிறார்களோ அந்த மதரசாவுள்ளே வந்து நுழைகிறார். சக்காக்கியை பார்த்து உஸ்தாதுமார்களும் ஆலிம்களும் வியந்து போகிறார்கள். நான் படிக்க வந்தேன் என்கிறார். அங்கே இருந்த ஒரு மூத்த ஆசிரியர், இந்த வயதில் உனக்கு படிப்பு ஏறாது என்றார்கள். அன்றைக்கு அவர் உள்ளே நுழையும் போது 30 வயதை பெற்றிருக்கிறார் இமாம் சக்காக்கி. 30 வயது, 30 வயதில் உள்ளே வந்திருக்கிறார். உனக்கு கல்வி கிடைக்காது என்கிறார்கள். இல்லை, நான் முயற்சி செய்வேன் இருக்கிறார், முயற்சி செய்கிறார். வார்த்தைகள் கூட ஈடுபடவில்லை. 6 மாத கால முயற்சிக்கு பின்னாலும் ஆசிரியர்கள் சொன்ன வார்த்தையை திரும்பச் சொல்ல முடியாத இடத்தில் அவர் நிற்கிறார். மதரசா விட்டு வெளியேற்றப்படுகிறார். வெளியேற்றப்பட்ட பின்னாலும் அவர் விடவில்லை. தன் முயற்சியை மீண்டும் அவர்களுக்கு சாதகமானவர்களை பிடித்து மதரசா உள்ளே நுழைகிறார். மீண்டும் வெளியேற்றப்படுகிறார். இந்த வயசுல கல்வி வராதுன்னு. ஆனால் விடல. நான் உங்களுக்கு சொன்னேனே 3 அம்சம் முயற்சி, அந்த முயற்சிக்கு பின்னால் அதன் தொடர்ச்சி. இங்கே அதில் தன்னை பங்காற்றுகிறார். மூணாவது வெளியேற்றப்படுகிறார். அதை தாண்டி அவர் போகிறார் சோகத்தோடு. மேலே ஒரு மலை, அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சொட்டுகள் கீழே விழுகிறது. அவரை அல்லாஹ் பார்க்க வைக்கிறான். கீழே கனத்த பாறை கிடக்கிறது. கனத்த பாறை, எப்படிப்பட்ட பாறை? காலை கூட அழுத்த முடியாத அளவிற்கு கால் வலிக்கும் அவ்வளவு கனமான பாறையில் மேலிருந்து சொட்டு சொட்டாக தண்ணீர் விழுகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக விழுகிறது. அந்த தண்ணீரை பார்க்கிறார், கீழே விழும் பாறையும் பார்க்கிறார். அந்த தண்ணீர் விழுந்த இடத்தில் அந்த பாறையும் கொஞ்சம் ஓட்டை விழுந்து அந்த இடம் கல் சருகி தண்ணி பாறையை உடைத்திருக்கிறது. அப்படி நின்று பார்த்து வியந்து போனார். இந்த சிறு துளி தண்ணீரில் அது தொடர்ச்சியாக விழ விழ பாறை கூட ஓட்டை விழுந்து பாறை கூட அந்த தண்ணீரின் தொடர்ச்சியால் கொஞ்சம் இலகுவாகி இருக்கிறது என்றால் என்னால் ஏன் முடியாது என்று மீண்டும் வருகிறார். இந்த பாறையை விட என் இதயம் கல்லல்ல, இந்த பாறையை விட என் இதயம் கசையாமல் போகும் பொருள் அல்ல என்ற குர்ஆனின் வசனத்தை எடுத்து சுமந்து மீண்டும் வந்தார். மதரசா, வெக்கம், ரோஷம் இதையெல்லாம் கொஞ்சம் மூடி வைத்து விட்டு உள்ளே இறங்க வரவேற்போடு அங்கே ஏற்கப்படுகிறார்கள். படிக்கிறார், துவங்குகிறார், பெண்ணும் பெரிய ஆலிமாக. இன்றைக்கு இமாம் சக்காக்கி என்று வரலாறு சொல்லும். இமாம் கஸ்ஸாலி போன்றவர்கள் சக்காக்கியின் செய்தி எழுதி எழுதுவார்கள். மிஃப்தாஹுல் உலூம் என்று அவர் எழுதிய கிதாபோ அரபு உலகத்தில் சரித்திரம் படைத்த கிதாப். அன்றைய பார்வையாளர்களில் பல லட்சம் பேர்களின் இதயத்தை கொள்ளை கொண்ட கிதாப் மிஃப்தாஹுல் உலூம். 10 வகையான அரபிக் கலையை உள்ளடக்கி கொண்டு எழுதினார் இமாம் சக்காக்கி. அன்றைய உலகில் அவர் எழுதிய எழுத்தை யாரும் எழுதவில்லை என்று போற்றப்படுகிறார் இமாம் சக்காக்கி. உனக்கு மதரசாவின் கல்வியும் அரபுலகத்தின் ஞானமும் உன்னால் சுமக்க முடியாது என்று 3 முறை மதரசாவை விட்டு வெளியாக்கப்பட்ட பின்னாலும் அவர் விடாமுயற்சியும் என்னால் முடியும் என்ற ஆழமான அழுத்தமான இதய துடிப்பும் அவரை பெண்ணும் பெரிய ஆலிமாக, உலகம் போற்றும் ஆலிமாக இன்று நீங்களும் நானும் இத்தனை நூறு ஆண்டுகள் கடந்தும் அவர்களை நினைவு கூர்ந்து வரலாறு சொல்லும் இடத்தில் இமாம் சக்காக்கி மாறினார் என்றால் முயற்சியும், முயற்சிக்கு பின்னால் அதன் தொடர்ச்சியும், அதற்கு பின்னால் என்னால் முடியும் என்ற நம்பிக்கையும், இந்த மூன்றையும் நீங்கள் வளர்க்கிற போதெல்லாம் நீங்கள் வளர்கிறீர்கள், உயர்கிறீர்கள், நிமிருகிறீர்கள். நாடு உங்கள் பேரை மறக்காத இடத்தில் அல்லாஹ் கொண்டு நிறுத்துவான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, உயர்த்தி வைப்பானாக, மாற்றி வைப்பானாக, அவன் பொருந்தும் இடத்தில் ஆக்குவானாக. நேரங்களை வீணாக்காதீர்கள். கொடுக்கப்பட்ட வாய்ப்பு இது மதரசா. உங்கள் நேரங்கள் வீணாக்கக்கூடாது, தேவையற்ற காரியங்களில் ஆக்கப்பட்டு விடக்கூடாது. கல்வியில் முங்குங்கள், முங்கச் சொல்லவில்லை, மூழ்குங்கள். நீங்கள் மகத்தான இடத்தை அடைவீர்கள் என்று நான் உங்களை அன்போடும் அரவணைப்போடும் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தி இந்த வாய்ப்பை கட்டாயமாக பயன்படுத்தணுண்டு உஸ்தாதுமார்கள் கேட்டுக்கொண்டாலும் நேரமே இல்லை.
மீண்டும் நம்முடைய புள்ள ஹயாத்து மௌலவி திரும்ப திரும்ப கேட்டபோது வேறு வழி இல்லை. நான் ஆசைப்படுறது பிள்ளைங்கள்கிட்ட பேசுகிறது, என்னைக்குள்ள சூழல் இப்போ நான் அங்கே போய் பேசுகிறேன். அடுத்து தொடர்ந்து நாளை தினம் ஊர் போய் பாடத்தை முடிச்சிட்டு பாக்கியாத்து சாலிஹாத்தில் நாளை மறுநாள் சுபுவுக்கு இருக்கணும். ஆக தொடர்ச்சியான பல்வேறு பணிகளுக்கிடையே நாம் கட்டாயம் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை அல்லாவே தந்தான். இங்கே அவன் வெளிப்படுத்தி இந்த வார்த்தைகளை நாளைய உங்கள் எதிர்காலமாக ஆக்கி வைப்பானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் இரத்தத்திலும் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானாக. அவன் ஹபீபின் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தில் நம்முடைய இஷ்கோடு அதை எடுத்து நடக்க தௌஃபீக் செய்வானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சி ஆக்குவானாக, பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவையும் ஆதரவு வைத்து, குறிப்பாக இங்கே இருக்கிற உஸ்தாதுமார்கள் உலமாக்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.